அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அகிலங்களுக்கெல்லாம் ஆசிரியராக வந்துதித்த அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் நம்முடைய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு வகையிலான வழிகாட்டுதல்களை கொடுத்த நம்முடைய பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக என்கின்ற துஆவோடும் ஆரம்பம் செய்கின்றோம். இன்றைய தினத்தில் உலகெங்கிலும் அல்லாஹுவின் தூதர் கண்மணி நாயகம் உயிருக்கு உயிரானவர் உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினம் உலகெங்கிலும் கொண்டாடப்பட்டு கொண்டே வருகின்றது. இந்த கொண்டாட்டத்தின் மூலமாக பல்வேறு வகையிலான நல்லறங்கள் செய்யப்பட்டு கொண்டே வந்தாலும் கூட ஒரு புறத்தில் சில கேள்விகளும் இருக்கின்றது. மீலாது விழா கொண்டாடலாமா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டாடி இருக்கிறார்களா என்பது குறித்து உண்டான பல்வேறு வகையிலான கேள்விகளும் நமக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வில் கூட ஒரு திரைத்துறையை சார்ந்த ஒரு இயக்குனர் அவர்கள் ஒரு ஒரு செய்தியை சொல்லிவிட்டார்கள். அது போகிற போக்கில் ஒரு செய்தியை சொன்னாலும் கூட உலகெங்கிலும் ஆடல் பாடல்கள் இந்த மீலாது விழாவில் நடத்தப்படக்கூடிய காரணத்தினால் நாங்கள் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்களும் எங்களுடைய அமைப்பினை சார்ந்தவர்களும் கொண்டாடுவது இல்லை என்பதாக ஒரு செய்தியை அவர் போகிற போக்கில் சொல்லிவிட்டார்கள். ஒரு சில ஒரு குறைந்த கண்ணோட்டத்தோடு சில செய்திகளை பார்க்கின்ற பொழுது நம்முடைய உள்ளம் அந்த அளவிலேயே நமக்கு சுருங்கி விடுகின்றது. இந்த மீலாது விழா குறித்து அல் குர்ஆனின் மூலமாக நமக்கு எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்கள் இருக்கிறது என்பதை இந்த குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து நம்முடைய சிந்தனைகளை நாம் விரிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். வெறுமனே நான் இன்றைய தினத்தில் மீலாது விழா குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவது குறித்து உண்டான குர்ஆனுடைய வசனங்கள் குறித்து மட்டுமே சில செய்திகளை உங்களுக்கு நான் நினைவூட்டுகின்றேன். அதில் முதல் விஷயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. நாம் அறிந்து கொண்ட ஒன்றுதான். இந்த சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்புகள் குறித்து கேட்டாலும் கூட இந்த சபையில் எத்தனை நபர்கள் இருந்தாலும் அத்தனை நபர்களும் ஒவ்வொரு செய்தியை சொல்வார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களிடத்தில் அன்பு காட்டக்கூடியவர்களிட அன்பு காட்டக்கூடியவர்கள், பகைவருக்கும் அருள் செய்யக்கூடியவர்கள், குடும்ப உறுப்பினர்களிடத்தில் மிகுந்த அன்போடு இருக்கக்கூடியவர்கள், இந்த உலகத்து மக்களின் மீது கருணை காட்டக்கூடியவர்கள், உண்மை பேசக்கூடியவர்கள், இறைவனுக்கு அஞ்சியவர்கள், இறைவனை அனுதினமும் வணங்கக்கூடியவர்கள், அடிமைத்தலையை ஒழித்தவர்கள், பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்தவர்கள், சக நாட்டவரையும் மதித்தவர்கள், எந்நாட்டவரையும் போ போற்றியவர்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான ஏராளமான செய்திகளை ஒவ்வொரு தனி நபரும் கூட சொல்லுவார்கள். இவ்வளவு சிறப்புகள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தாலும் கூட இந்த மீலாத் விழா சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த செய்தி ஒன்று உண்டு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்கள். அதுதான் செய்தி, இதுதான் செய்தி. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு புகழ் புகழ் மாலைகளை நாம் சூட்டினாலும் இந்த சபையில் இருக்கக்கூடிய யாரேனும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தம்முடைய கடவுளாக யாரும் வழிபாடு செய்வது கிடையாது. இது நிதர்சனமான உண்மை. காரணம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் பிறந்துவிட்ட எல்லாமும் ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது மறையக்கூடியது என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த உலகமே அழியக்கூடியதுதான். எதுவெல்லாம் படைக்கப்பட்டு விட்டதோ அது உயிராக இருந்தாலும் உயிரற்றதாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் படைக்கப்பட்டது ஒன்று வந்துவிட்டால் அது அழிந்துவிடும் என்பதை நமக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய பாலபாடங்களில் மிக முக்கியமான ஒன்று. அல் குர்ஆனில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவே சொல்லிவிட்டான், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலிது வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இதற்குண்டான அர்த்தம் நாம் அறிந்து கொண்ட ஒன்றுதான். அல்லாஹ் யாரையும் பெறவில்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு பிள்ளை செல்வங்களும் கிடையாது, அவனுக்கு பெற்றோரும் கிடையாது. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாக அவனுக்கு நிகராக யாருமே இல்லை என்று நபியை நீங்கள் கூறுங்கள் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. அப்படி என்றால் பிறந்துவிட்ட ஒருவருக்கு விழா எடுத்தல் என்பது ஏகத்துவத்தினுடைய தௌஹீதினுடைய உச்சம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். முதல் விஷயமாக இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கின்றோம்.
அடுத்ததாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தனது திருமறையில் தொடர்ந்து அல் குர்ஆனுடைய வசனங்களை நான் எடுத்து காட்டுகின்றேன். சூரத்து யூனுஸ் பத்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழு மற்றும் ஐம்பத்தி எட்டாவது வசனங்களில் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா சில செய்திகளை கூறுகிறார். யா அய்யுஹன்னாஸ் கத் ஜாஅத்துக்கும் மௌஇலத்தும் மிர் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூர் வ ஹுதன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன் குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். முஃமின்களே என்று அழைக்கவில்லை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு கூறுவது மக்களே, உலகில் பிறந்துவிட்ட பிறக்க இருக்கின்ற இந்த செய்தியெல்லாம் யாரெல்லாம் கேட்கின்றீர்களோ அவர்களே என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. உங்களிடத்தில் உங்களுடைய ரப்பிடத்திலிருந்து உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து ஒரு அறிவுரை வந்திருக்கிறது. அந்த அறிவுரை உங்களுடைய உள்ளங்களுக்கு நிவாரணமாக இருக்கிறது. உங்களுடைய உள்ளங்களை உணர்வோடு வைக்கச் செல்லும், உங்களுடைய உள்ளங்களை நோயின்றி பாதுகாக்கும் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. அத்தோடு இந்த அறிவுரை என்பது இறை விசுவாசிகளுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் கருணை உள்ளதாகவும் இருக்கிறது என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. எனவே நபியே, நீங்கள் கூறிவிடுங்கள், அல்லாஹுவினுடைய அருளை கொண்டும் அல்லாஹுவினுடைய கருணையை கொண்டும் இந்த மக்கள் சந்தோஷமடைந்து கொள்ளட்டும், மகிழ்ச்சியாக கொண்டாடி கொள்ளட்டும் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. இந்த கொண்டாட்ட மனநிலை, இந்த அறிவுரையை கொண்டாடுவது, இந்த நேர்வழியை கொண்டாடுவது, இந்த ரஹ்மத்தை கொண்டாடுவது, நீங்கள் இந்த உலகத்தில் எதையெல்லாம் திரட்டுகின்றீர்களோ, இந்த உலகத்தில் நீங்கள் எதையெல்லாம் திரட்டுகின்றீர்களோ அதை பற்றி அதை எல்லாவற்றையும் விட மிக்க மேலானது என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தில். இரண்டு விஷயங்களை நாம் இந்த வசனங்களிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. ஒன்று அல் குர்ஆன், மற்றொன்று அந்த அல் குர்ஆனை நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பித்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மௌஇலத் என்பதாகவும் ஹுதன் என்பதாகவும் அல் குர்ஆனை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டிக்காட்டுகின்ற பொழுது ரஹ்மத் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுட்டிக்காட்டுகின்றான். விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இந்த உலகத்திற்கு யார் யாரெல்லாம் வருகின்றீர்களோ, இந்த செய்திகளை யார் யாரெல்லாம் கேள்விப்படுகின்றீர்களோ அவர்களுக்கு நான் சொல்கிறேன் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா. உங்களிடத்தில் ஒரு அறிவுரை வந்திருக்கிறது, உங்களிடத்தில் ஒரு ரஹ்மத் வந்திருக்கிறது. அந்த ரஹ்மத்தின் மூலமாக நீங்கள் நேர்வழி பெற்றுக் கொள்ளுங்கள். நேர்வழி பெறுவதன் மூலமாக உங்களுடைய உள்ளங்கள் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக உங்களுடைய தேகத்தையும் உள்ளத்தையும் நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா. அத்தோடு மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த உலகத்தில் எதையெல்லாம் சேகரிக்கிறீர்கள், உங்களுக்கு நன்மை என்று உங்களுக்கு தேவை என்று எதையெல்லாம் சேகரிக்கிறீர்களோ அதையெல்லாவற்றையும் விட இது மேலானது என்கிறான் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த நாளை, இந்த தினத்தை இதற்காக நீங்கள் கொண்டாடி ஃபல்யஃப்ரஹு, நீங்கள் கொண்டாடி கொள்ளுங்கள் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா. இந்த இரண்டு வசனங்களின் மூலமாக ரஹ்மத் என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கித்தான் இந்த வாசகம் இடப்படுகிறது என்பதற்கு மற்றுமொரு இடத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா தனது திருமறையில் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றான். சூரத்துல் அம்பியா என்கின்ற வசனத்தில் நூற்றி ஏழாவது வசனத்தில், சூரத்துல் அம்பியா இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் நூற்றி ஏழாவது வசனத்தில் இப்படி சுட்டிக்காட்டுகின்றான். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உங்களை நாம் இந்த அகிலங்களுக்கு எதுவெல்லாம் உலகம் என்று கருதப்படுகின்றதோ அந்த அகிலங்களுக்கும் அந்த அகிலங்களில் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அதற்கெல்லாம் உங்களை நாம் கருணையாளராக, ஒரு ரஹ்மத்தாக, ஒரு அருளாக நாம் அனுப்பியிருக்கிறோம் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. ஆக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அருள், நமக்கு கிடைத்திருக்க அவர்கள் அவர்களும் ஒரு அருள். அவர்கள் எதனை கொண்டு வந்திருக்கிறார்களோ அது நமக்கு ஷிஃபாவும் ஹிதாயத்தும் அல் குர்ஆன். அந்த வந்த தினத்தையும் நாம் கொண்டாடி கொள்கின்றோம். அந்த அருளாக பிறந்த அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பிறந்த தினத்தையும் நாம் அருளாக கொண்டாடுகின்றோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மற்றும் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி இப்னு ஹிஷாம் வரலாற்று நூலில் பதிவு செய்யப்படுகின்றது. முஸ்ததரக் ஹாக்கிம் என்கின்ற ஒரு நூலிலும் பதிவு செய்யப்படுகின்றது. முசன்னஃப் இப்னு அபி ஷைபா என்கின்ற நூலிலும் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யானை ஆண்டு ரபீஉல் அவ்வல் மாதம் பனிரெண்டாம் நாள் திங்கட்கிழமை அன்று இந்த உலகத்தில் பிறந்தார்கள் என்பதாக அவர்கள் பதிவு செய்கிறார்கள்.
நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி பல நபித்தோழர்கள் பல வரலாற்று நூல்கள் ஹதீஸ்கள் நூல்களிலும் ஆதாரபூர்வமான முறையில் அவரவர்கள் அவரவர்களுடைய ஆதாரபூர்வமான முறையில் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள் என்றால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அருளாக இந்த உலகத்தில் அவதரித்திருக்கிறார்கள். அவர்கள் அவதரித்த அந்த நாளை நாம் மன நிறைவோடு அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொன்னான் அல்லவா, ஃபல் யஃப்ரஹு, மன நிறைவோடு நீங்கள் கொண்டாடுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கொண்டாட சொன்னதுக்கு இணங்க நாம் அந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதாக அந்த வசனத்தில் நமக்கு மிக அழகாக நமக்கு விளக்கங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றது. மேலும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வசனத்தை சுட்டிக்காட்டுகின்றான். தொண்ணூத்தி நான்காவது அத்தியாயம் அல் இன்ஷிரா என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயம், நாம் வளமையாக ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தியாயம்தான். அலம் நஷ்ரஹ் லக சதரக் என்று சொல்லக்கூடிய என்று தொடங்கக்கூடிய அந்த அத்தியாயத்தில் வரஃபஅனா லக திக்ரக் நான்காவது வசனமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டிக்காட்டுகிறான். நபியே, உம்முடைய புகழை உம்முடைய கீர்த்தியை நாம் உயர்த்தி விட்டோம் என்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. உயர்த்தி விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹுவே உயர்த்துகின்றான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவே அல் குர்ஆனில் கூறுகின்ற பொழுது, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்வு குறித்து, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொல் குறித்து, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உடை உடை நடை குறித்து, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குண நலன்கள் குறித்து, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறு குறித்து, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அங்க அவயங்கள் குறித்து, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் மாலைகளை குறித்து கூறுவதில் நமக்கு என்ன தயக்கம் இருக்கிறது? அதனை தடை செய்கிறார்கள் அல்லவா? இந்த நாளில் நீங்கள் இந்த காரியத்தை செய்யாதீர்கள், இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று என்று அவர்கள் கூறுகிறார்கள் அல்லவா? அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வசனத்தில் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றான். இதைவிட மிகவும் எச்சரிக்கையான ஒரு வாசகத்தை எங்கும் கண்டுவிட முடியாது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தனது திருமறையில் சுட்டி காட்டுகின்றான். சூரத்துல் அம்பியா அதே இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகிறான் பாருங்கள், லாஹியத்தன் குலூபுகும். இந்த வாசகத்தை வாசித்த பொழுது ஒரு நடுக்கம் வந்துவிட்டது உள்ளத்தில். உண்மை, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எவ்வளவு பெரிய எச்சரிக்கையை சொல்கிறான் பாருங்கள். லாஹியத்தன் குலூபுகும் வ அஸர்ருன் நஜ்வா அல்லதீன வலமு ஹல் ஹாதா இல்லா பஷரும் மிஸ்லுக்கும் அஃபதஅதூன ஸிஹ்ர வ அன்தும் துப்சிரூன்.
சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். சூரத்துல் அம்பியா இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்திலேயே அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகின்றார். அவர்களுடைய உள்ளங்கள் அலட்சியப்படுத்துகின்றன, ரொம்ப கேர்லெஸ்ஸா நடச்சுக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்துதித்த நாளை, அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு அருளாக வந்ததை, அதனை கொண்டாடுவதை அவர்களுடைய உள்ளங்கள் மிகவும் அலட்சியமாக ஆக்குகின்றன. அல்லாஹுவே எச்சரிக்கிறான் பாருங்கள். வ அஸர்ருன் நஜ்வா அல்லதீன ஸலமு, அநியாயம் செய்கிறார்கள் அல்லவா, அநீதக்காரர்கள் இருக்கிறார்கள் அல்லவா. அநியாயக்காரன்னா யாருன்னு நம்ம சொல்றோம். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு விதமான மிகப்பெரிய அநியாயக்காரர்கள்லாம் வாழ்ந்த நாடுகள் தான் இந்த உலகம் என்பது. அப்படிப்பட்டவர்களுக்கு இணையாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான் பாருங்களா, அநியாயக்காரர்கள் இருக்கிறார்கள் அல்லவா. வ அஸர்ருன் நஜ்வா, அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு ரகசியத்தை ஒளித்து வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். என்ன ரகசியம்? அவர்கள் அவர்களுக்குள்ளாக அந்த ரகசியத்தை சொல்லுகிறார்கள், பிற மக்களிடத்தில் சொல்லுகிறார்கள். ஹல் ஹாதா இல்லா பஷர் மிஸ்லுக்கும், இவர் நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தானே. எவ்வளவு பெரிய தடித்த வார்த்தை, தடித்தனம் இருக்கிறது ஒரு மனிதனுக்கு. உயிருக்கு உயிரான, உயிரினும் மேலான, நரகத்தில் விளக்கடந்தவனை இழுத்து பிடித்து சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தானே. எவ்வளவு மோசமான வார்த்தை இது. ஒரு ஒப்பீடு வேண்டாமா? இந்த வாசகம், அவர் ஒரு மனிதன் என்று சொல்லக்கூடிய ஒரு வாசகம், நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனாக கருதிவிடக் கூடாது என்பதற்காக சொல்லப்படக்கூடிய வாசகம். அதற்காக மனிதர்களாகிய நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சாதாரணமான மனிதரை போன்று நாம் கருதுவது என்பது நம்முடைய ஈமானில் குறை வந்துவிடும். அல்லாஹ் எச்சரிக்கிறார். வலமு, அநியாயக்காரர்கள் தங்களுடைய உள்ளங்களில் ஒரு ரகசியத்தை ஒளித்து வைத்திருக்கிறார்கள். அந்த ரகசியம் இதுதான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்கிறான் பாருங்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களிடையே இந்த நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய இவர், இந்த தூதர் ஒரு சாதாரணமான மனிதர் தானே. அவர் சொல்லுவதையெல்லாம் நீங்கள் சூனியம் என்று நினைத்து கொண்டு நீங்கள் கண் முன்னால் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதே அவருடைய வலையில் விழுகிறீர்களா என்று இந்த மக்கள் இவர்களுக்குள்ளாக சக மனிதர்களை பார்த்து கேட்கிறார்கள் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா.
யோசித்துக் கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், ஏனைய நபிமார்கள் போன்று ஏனைய தூதர்கள் போன்று அவர்கள் ஒரு தூதர், உண்மைதான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல இடங்களில் சொல்லி இருக்கிறார்கள், நான் உங்களை போன்று சாப்பிடுகின்றேன், உங்களை போன்று எனக்கு பல்வேறு வகையிலான குணநலன்கள் இருக்கின்றது, பல்வேறு வகையிலான உணர்ச்சிகள் இருக்கிறது என்றும் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களை பற்றி கூறுவதற்குண்டான நோக்கம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடவுளாக ஆக்கிவிடக் கூடாது. அதில் நாம் உறுதியாக இருக்கிறோம், மிக உறுதியாக இருக்கிறோம், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதற்காக ஒரு சாதாரணமான மனிதரை போன்றோ அவர்களை நாம் எடுத்துக் கொள்ளுதல் என்பது நம்முடைய ஈமானுக்கு உலை வைத்துவிடும். அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா, அல்லதீன ஸலமு மின்ஹும். எவ்வளவு கடுமையான எவ்வளவு அதிர்ச்சிகரமான ஒரு எச்சரிக்கை அல்லாஹ் சொல்கிறார். வ அஸர்ருன் நஜ்வா அல்லதீன ஸலமு, அநியாயம் செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய உள்ளங்களில் ஒரு ரகசியத்தை ஒளித்திருக்கிறார்கள். அந்த ரகசியம் இதுதான், நபியை ஒரு மனிதராக அவர்கள் ட்ரீட் செய்கிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறார். தாராளமாக அதனுடைய விளக்க உரையை எடுத்து பார்த்துக் கொள்ளலாம். இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் அல் அம்பியா என்று சொல்லக்கூடிய அத்தியாயம் மூன்றாவது வசனம். இன்னும் ஓப்பனா சொன்னோம்னாக்கா பதினேழாவது சிபாரா, முதல் பேஜிலேயே மூணாவது லைன்லேயே அது இருக்கும். அதற்குண்டான விளக்கங்களை நாம் தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக, நாம் விளங்கிக் கொள்வதற்காக சொல்லுகிறோம். அல்லாஹும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களை பற்றி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை நாம் கடவுளாக்கிவிட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவுளாக ஆக்கிவிடக் கூடாது என்பதற்காக. ஆனால் அல்லாஹ்வே பிறிதொரு இடத்தில் சொல்லுகிறான், வரஃபஅனா லக திக்ரக், உங்களுடைய கீர்த்தியை உங்களுடைய புகழை நாம் வானளத்திற்கும் மேலாக நாம் உயர்த்தி விட்டோம் என்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. யோசித்து பாருங்கள், எல்லா தருணங்களிலும் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தருணங்களிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது, அவர்களுக்கு அது எடுத்துக்காட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. எவர் ஒருவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஒரு சலாமை ஒரு சலாத்தை எத்தி வைத்தாலும் அதுவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் எத்தி எத்தி வைக்கப்படுகின்றது. ஒரே ஒரு சலவாத்து சொல்வதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்து கடந்த வாரத்தில் தெற்கு மாசி வீதி பள்ளிவாசலில் பயான் ஜுமா அந்த மீலாது பயான் பேசுகின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது விஷயங்களை நாம் அடுக்கி இருந்தோம். அவ்வளவு அற்புதமான விஷயம். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை நீங்கள் கேட்கின்றீர்களோ, நீங்கள் குறைந்தபட்சமாக அவர்கள் மீது சலாத்தையும் சலாமையும் எத்தி வைத்து விடுங்கள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்படி சொல்வதின் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத் உண்டாகிவிடும். அப்படி சொல்வதன் மூலமாக உங்களுடைய பத்து தீமைகள் அழிக்கப்படும். அப்படி சொல்வதன் மூலமாக உங்களுக்கு பத்து நன்மைகள் எழுதப்படும். அப்படி சொல்வதன் மூலமாக உங்களுக்கு பத்து அந்தஸ்து உயர்த்தப்படும். அப்படி சொல்வதன் மூலமாக நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹ்வினுடைய அரிசின் கீழாக உங்களுக்கு நிழல் கிடைக்கும். அப்படி சொல்வதன் மூலமாக தண்ணீர் தாகித்திருக்கக்கூடிய அந்த நாளில், மூளை உருகி வெளியே வரக்கூடிய அந்த நாளில் உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய திருக்கரத்தினால் ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய அந்த ஹவுதிலிருந்து, அந்த தடாகத்திலிருந்து நீர் அருந்தக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அப்படி சொல்வதனால் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அத்தனையும் ஹதீஸிலிருந்து நாம் சொன்ன ஒரு வாசகம். ஆகவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து உண்டான எப்படிப்பட்ட செய்திகளாக இருந்தாலும் எல்லா நேரத்திலும் நாம் அவர்களை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறோம். அவர்களை நாம் மதிப்பு வைத்திருக்கிறோம். அவருடைய சுன்னத்துகளை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அவருடைய வரலாறுகளை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் குறிப்பிட்ட நாளில் அவர்கள் குறித்து உண்டான சில செய்திகளை இன்னும் கூடுதலாக பகிர்தல் என்பது சகோதர சமயத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, அவருடைய வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு. உலகெங்கிலும் யார் யாரெல்லாம் மீலாத் விழாக்களில் கலந்து கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் அவருடைய சந்ததிகளும் மேன்மையடைந்திருக்கின்றன என்பதை வரலாறு நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தில் நான்கு பெண்கள் அவர்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா, இவர்கள் ஒரு அடிமையாக இருந்தார்கள். கடைசியில் இவருடைய மகன் உசாமத்து பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு மிகச்சிறந்த நபி தோழராக, ஒரு மிகப்பெரிய படைக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய தளபதியாக அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, இவர்களுடைய மகனார் உஸ்மான் பின் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு மிகச்சிறந்த கல்வி மானாக திகழ்ந்திருக்கிறார்கள். சுவைபா ரலியல்லாஹு அன்ஹா, இவருடைய மகனார் மஸ்ரூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த அம்மையார் அபூலஹபினுடைய அடிமை பெண்ணாக இருந்தவர். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்கள் பாலூட்டிய தாயாராகவும் அவர்கள் கருதப்படுகிறார்கள். அத்தோடு மட்டுமில்லாமல் ஷிஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இவர்களுடைய மகனார்தான் உலகம் போற்றுகின்ற மிகச்சிறந்த செல்வந்தராக, மிகச்சிறந்த தொழிலதிபராக கருதப்படக்கூடிய அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆவார்கள் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீலாதை, அந்த பிறந்த தினத்தை கொண்டாடக்கூடிய நாம் மேன்மையடைவோம், நம்முடைய சந்ததிகள் மேன்மையடையும் என்பது வரலாற்று பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆகவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த தினத்தை அனுதினமும் நாம் கொண்டாடி கொண்டே இருப்போம். அவருடைய சொல், செயல், அங்கீகாரம், அவர்கள் அனுமதித்தவைகள், அவர்களுடைய வரலாறு யாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து ஈருலகத்தினுடைய வெற்றியும் அடைவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.